ஆதவன் மறைந்தாலும் காவலன் மறைவதில்லை. ஆதவன் உதிக்கும் முன்னே அங்கே காவலன் உதிப்பான். பல இளைஞர்கள் அரசு பள்ளியில் படிக்கிற எல்லாருமே ஆரம்ப காலகட்டத்தில் நான் ஒரு போலீஸ் ஆகணும், ஆர்மி ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. இது என் நண்பன் தான், ஆர்மியில் வேலை பார்க்குறான். நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சேலரி வாங்குவான். ஆனால் அவங்க வாழ்க்கையில் காலையில் எழுந்திரிச்சு அதிக கஷ்டப்படணும். ஒரு நாலரைக்கெலாம் எழுப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரி பல கஷ்டங்கள். அந்த ஒரு வருஷத்துக்கு ட்ரைனிங் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்களும் வாழ்க்கையில் இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் எழுதியிருப்பீங்க. கல்லூரி வாழ்க்கையை சேரும்போது இந்த மாதிரி என்சிசின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுத்து அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் கோயம்புத்தூர் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன். அப்போம்போது கல்லூரி வாழ்க்கையை போது ஒரு முப்பது நாற்பது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதில் ஒரு இருபது பேர் இப்போது ஆர்மி, போலீஸ் அந்த மாதிரி தான் இருக்காங்க. இந்த உலகத்தில் ஒரு காவல்துறையை எளிமையாக விமர்சிக்கலாம், ஆனால் அந்த காவல்துறை பணிக்குள்ளே சேர்றது ரொம்ப கஷ்டம். நீங்களும் வாழ்க்கையில் நாட்டுக்காக ஒரு காவல்துறை பணி இல்லை இராணுவ பணி, ஆர்மி அந்த மாதிரி வேலையில் சேரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி என்சிசி க கல்லூரியில் இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. அது உங்களுக்கு ஒரு மார்க்கு அடிப்படையில் ஒரு மார்க் கிடைக்கும், அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கல்லூரி வாழ்க்கையில் சேர்றவங்க குடிப்பழக்கம் அந்த மாதிரி பழக்கங்களுக்கு அடிமையாக மாட்டாங்க. ஏன்னா அவங்க உடம்பை கவனிக்கிறதுல ஆர்வம் செலுத்துவாங்க. ரன் நல்லா ரன்னிங் ஓடணும், கயிறு ஏறணும் அப்படின்னு ப்ராக்டிக்ஸ் அதிகமாக பண்ணுவாங்க. அதுவும் ஹாஸ்டலில் இருக்கவங்க தான் அதிகமாக ஜாபில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு டெய்லி ட்ரைனிங் கொடுப்பாங்க அவங்க சீனியர்ஸ் வந்து. நான் காலேஜ் படிக்கும்போது என்சிசிலேருந்து அதோட ஜிம்முக்கும் போவோம், உடம்பு இன்னும் ஃபிட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் வந்தது இவரால் தான். ஏன்னா என்சிசியில் என் ஃப்ரெண்டாக இருந்தாப்புல. அவர் இப்போது போலீஸ் வேலைக்கும் செலக்ட் ஆகிட்டார். அந்த ஸ்போர்ட்ஸை வச்சு தான் அதிக பளு தூக்கி வெயிட் வீசுறது, ஏதாவது ஒன்று ஸ்போர்ட்ஸில் வளர்த்துக்கோங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்காப்புலனா இதுக்கு பல நாள் உழைப்பு அவருக்கு இருக்கும் வாழ்க்கையில். இன்னொரு ஃப்ரெண்டு திருச்சியில் எஸ்ஐயாக இருக்காப்புல. என் ஃப்ரெண்ட்ஸு பாதி பேர் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, பாதி பேர் கஷ்டப்பட்டுட்டும் இருக்காங்க. குடும்ப கஷ்டத்துக்காண்டி கிடச்ச வேலைக்கு போனீங்கன்னா கடைசி வரைக்கும் கிடச்ச வேலையை தான் பார்க்க முடியும். ஆனால் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு முயற்சி பண்ண வேலைக்கும் போக முடியும் கண்டிப்பாக. கல்லூரி படிக்கும்போதே முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆல் the best நண்பா. வாழ்க்கையில் எத்தனை பேர் முயற்சி பண்ண வேலைக்கு போயிட்டீங்க, அது என்ன வேலை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை குடும்பத்துக்காண்டி கிடச்ச வேலைக்கு கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு என்ன வேலை இப்போ பார்த்துட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் விவசாய வேலை. கிராம வாழ்க்கை பிடிச்சவங்க மறக்காம வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி பாஸ்.